குரு தனித்தும் கூட்டுமுறையிலும் தரும் பலன்கள். பணம் சம்பாதிக்க உதவும் கிரகங்கள் குருவும் சுக்கிரனும். ஒரு ஜாதகத்தில் குரு கெடக்கூடாது. குரு தனகாரகன், புத்திரகாரகன். இவர் முழு சுப கிரகமாவர். குரு அணி லக்கினங்களுக்கு இவர் நல்ல பலனை செய்வார். சுக்கிர அணி லக்கினங்களுக்கும் பெரிய அளவில் கெடுதல் செய்வதில்லை. சுக்கிரன் சுக்கிர லக்கினமான ரிஷப லக்கினத்துக்கு மட்டும் தீய பலன்களை அதிகமாக செய்வார். துலா லக்கினத்திற்கு ஓரளவு கெடுதல் செய்வார். மற்ற சுக்கிர அணி லக்கினங்களுக்கு பெரிதாய் கெடுதல் செய்வதில்லை. குருவுக்கு மூன்று, ஆறு, எட்டு, பன்னிரண்டாம் வீடுகள் மறைவு ஸ்தானமாகும். குரு தனித்து நின்றால் தனது தசா புத்திகளில் போதிய யோக பலனை தரமாட்டார். குரு பார்வை பெறும் அஞ்சாம் வீடு, ஏழாம் வீடு, ஒன்பதாம் வீடு நன்மையான பலன்கள் நடைபெறும். குரு, சனி, சந்திரன் ஜாதகத்தில் நல்ல விதத்தில் அமைந்திருந்தால் ஒருவர் கடல் கடந்து அயல் நாடுகளுக்கு சர்வசாதாரணமாக சென்று வர முடியும். இம்மூன்று கிரகங்களும் பரஸ்பர பார்வை அல்லது சேர்க்கை பெற்று இருக்க வேண்டும். இது அயல் நாட்டு யோகத்தை தருவதாக அமையும். ரிஷபம், சிம்மம், தனுசு, கும்பம் ஆகிய நாலு ராசி இல்லங்கள் வியாழவட்டம் என்றும் குருவளையம் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த குரு வளையம் எந்த நிலையிலும் இவர்கள் உயர்ந்த அந்தஸ்தை இடம்பெற்றிருப்பார்கள். பொருள் வளத்தில் கஷ்ட நஷ்டத்தை பெற்றிருந்தாலும் கௌரவம், புகழ் போன்ற துறைகளில் மட்டும் குன்றில் மேலிட்ட தீபம் போல பிரகாசிப்பார்கள். ரிஷபராசியில் குரு இருந்தால் இவர்கள் கோடானு கோடி மக்களின் மனத்தில் நீங்காத இடம் பெற்றிருப்பார்கள். இவர்களுடைய உபதேசம் மற்றவர்களுக்கு வேத வாக்காக அமையும். சிம்ம ராசியில் குரு இருக்கிறவர்கள் உண்மையில் சிம்ம சொப்பனமாக இருப்பார்கள். இவர்கள் வைராக்கியம், தீவிரமான போக்கு போன்றவை நிரம்பி இருக்கும். எப்படியும் சுயமுயற்சியால் முன்னேற வேண்டும் என்ற குணம் இவர்களுக்கு இருக்கும். மற்றவர்களுடைய தயவு தாட்சணியம் இவர்களுக்கு தேவை இருக்காது. விவேகத்துக்கு குறைவு இருக்காது. தனுசு ராசியில் குரு இருக்கும் ஜாதகர் முடிசூடா மன்னன் என்ற அமைப்பில் ஏகபோக வாழ்க்கையை மேற்கொள்ளக்கூடியவர்கள் ஆவார்கள். கும்பராசியில் குரு இருப்பவர்கள் ஞானம், ஆன்மீகம், தத்துவம் போன்றவைகளுக்கு குறைவு இவர்களுக்கு இருக்காது. ஆசார அனுஷ்டானங்கள் அதிக அளவு இடம்பெற்றிருக்கும்.
மேடம், கடகம், மிதுனம், மீன லக்கினக்காரருக்கு குரு யோகக்காரர் ஆவார். ரிஷபம், மிதுனம், சிம்மம், கன்னி லக்கினக்காரருக்கு குரு மாரகர் ஆவார். மாரக தசை நடைபெறும் காலத்தில் அவருக்கு ஆயுள் பலம் குறைவாக இருந்தால் மாரக தசாபுத்திகளில் மாரகம் ஏற்பட்டுவிடும். ஆயுள் பலம் அதிகமாக உள்ளவர்களுக்கு மாரக தசை கஷ்ட நஷ்டங்களை கொடுக்கும். கடக லக்கினக்காரருக்கு குரு தசை நாலாவது தசையாக வந்தால் மாரகத்துக்குண்டான தீய பலன்களை அளிப்பது இல்லை. குரு மாரகத்துக்குண்டான பலனை மாரக தசை புத்தியில் வலுத்து காட்டும். கேந்திராதிபத்திய தோஷம் சுபக்கிரகங்களான குரு, சுக்கிரன், தனித்த புதன், வளர்பிறை சந்திரன் ஆகியவற்றுக்கு ஏற்படும். பாபக்கிரகங்களுக்கு ஏற்படாது. மிதுனம், கன்னி, தனுசு, மீன லக்கினக்காரருக்கு கேந்திராதிபத்திய தோஷம் ஏற்படும். மிதுன லக்கினக்காரருக்கு ஏழுக்கும் பத்துக்கும் உடைய குரு மனைவி ஜீவன வகையில் இடையூறு காட்டும். கன்னி லக்கினக்காரருக்கு நாலாம் ஏழாம் வீட்டுக்குரிய குரு மாதுர் வியாபாரம், எடுபிடியாட்கள், வண்டி வாகனம், வீடு மனை சம்பந்தமான விஷயங்களிலும் மனைவி வலையிலும் இடையூறு காட்டும். தனுசு லக்கினக்காரருக்கு நாலுக்குடிய குரு மனைவி தவிர கன்னி லக்கினக்காரருக்குரிய பலன்கள் நடைபெறும். மீன லக்கினக்காரருக்கு பத்துக்குடிய குரு ஜீவன விஷயத்தில் தொழில் இடையூறு காட்டும். இது விஷயத்தில் எப்பொழுதும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கேந்திர ஆதிபத்திய தோஷம் தரும் லக்கினமாக இருந்து குரு கேந்திர ஸ்தானத்தில் இருந்தால் நாலு ஏழு பத்து இல்ல தமது திசா புத்தியில் தோஷம் தரும். அதுபோல் ஒருவருக்கு சனி குரு இணைந்தோ அல்லது ஒருவரை ஒருவர் பார்த்தாலோ தோஷம் ஏற்படுகிறது. இது ஒரு கொடுமையான பாவங்களை செய்வதால் ஏற்படுகிறது. என்ன உழைத்தாலும் இவர்களுக்கு உரிய பலன் கிடைக்காது, வேலை கிடைக்காது, கிடைத்தாலும் உரிய கூலி கிடைக்காது, நல்ல படிப்பு இருக்காது, படிப்பு இருந்தாலும் வேலை கிடைக்காது, திருமணம் சரியான காலத்தில் நடக்காது, நடந்தாலும் திருமண வாழ்க்கை நரகமாக இருக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்காது, ஏதோ ஒரு வழியில் கஷ்டப்படுத்தும். இது தாய் தந்தைக்கு உணவளிக்காமல் கஷ்டப்படுத்துவது, விரட்டி அடிப்பது, பசுவை கொல்வது, குருவை உதாசீனப்படுத்துவது, குடும்பங்களை சீரழிப்பது, நன்றி மறப்பதால் ஏற்படும் தோஷம்.
லக்கினத்துக்கு நாலாம் இடம் அசுவக்கிரகங்கள் இருந்து ஆறு எட்டு பன்னெண்டாம் வீடு சுபக்கிரகங்கள் இருந்தாலும், அஞ்சு ஒன்பது திரிகோண வீடுகளுக்கு அதிபதிகளாக அசுவக்கிரகங்கள் இருந்தாலும், அவர்களுடன் சேர்ந்து அசுவக்கிரகங்கள் இருந்தாலும், அசுவர் வீட்டில் இருந்தாலும் இந்த தோஷம் அவர்களுக்கு உள்ளதென அறியலாம். ராகு இருக்கும் வீட்டிலிருந்து அஞ்சு ஒன்பதாம் வீட்டில் சனி குரு சேர்க்கை ஏற்பட்டிருந்தாலும், சனியும் குருவும் ஒரு பாதத்தில் ஒரே பாதத்தில் பத்து டிகிரியில் இருந்தாலும் இந்த பிரமஹத்தி தோஷம் ஏற்படுகிறது. எந்த கொடுமையான பாவங்களை செய்தால் இந்த தோஷம் ஏற்படுகிறது என்று பார்ப்போம். கருச்சிதைவு செய்தவர்களுக்கு, அதனை செய்த மருத்துவர்களுக்கும் குழந்தையின்மை, குழந்தை பிறந்தாலும் அதனால் காலம் முழுவதும் நிம்மதியின்மை ஏற்படும். திருமணம் செய்கிற என்று சொல்லி ஏமாற்றியவருக்கு திருமணமே நடக்காத நிலை, நடந்தாலும் திருமண வாழ்க்கை நரக வேதனையாக இருக்கும். உழைப்பை உறிஞ்சி ஊதியம் தராமல் இருப்பதால் இவர்களுக்கு தொழில் சர சரிவர அமையாமை, தொழிலில் நட்டம், வேலை இல்லாத நிலை ஏற்படும். ஆலயத்தை தகர்த்து சிலையை திருடுதல், சொத்தை கொள்ளையடித்தல், குலதெய்வம் கோயிலை மூடியவர்களுக்கு கடவுள் அனுக்கிரகம் இருக்காது. இதனால் வருடக்கணக்கில் மனக்குழப்பம், தவறே செய்யாமல் தண்டனை அனுபவிப்பது, மருத்துவத்துக்கு கட்டுப்படாத நோய், வறுமை, அங்கீகாரமின்மை, குடும்பத்தில் மரியாதையின்மை, நடத்தி வரும் தொழிலுக்கு வேலையாட்கள் கிடைக்காத நிலை போன்றவை பல ஆண்டு நீடிக்கும். இந்த பிரமஹத்தி தோஷம் இவர்களுக்கு ஏற்படுகிறது. நன்றி. இன்னொரு காணொளியில் சந்திப்போம்.